சாமானிய விவசாயி உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Salem மாவட்டத்தில் Omalur அப்படின்ற ஊருக்கு தான் வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடித்த பட்டதாரி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நூறுக்கு மேற்பட்ட ஆடுகளை வந்து கொட்டகை முறையில் ஃபேட்டனிங் மெத்தட் அப்படின்னு சொல்லப்படுற கறிக்குட்டி வளர்ப்பு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனம் மற்றும் இவர் தோட்டத்தில் வந்து விளைவிக்கப்பட்ட சைலேஜ் இதை இவற்றை எல்லாத்தையும் வந்து கொடுத்து தீவன செலவை வந்து குறைச்சி ஒரு தொண்ணூறு நாட்கள்லேருந்து நூறு நாட்கள் வரைக்கும் வந்து வளர்த்து அதை வந்து விற்பனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காரு. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா மாதத்திற்கு ஒரு ஐந்து கிலோ வரைக்கும் வந்து எடையை வந்து கூட்டுறதா வந்து சொல்லியிருக்காரு. மேலும் எப்படி வளர்க்குறாரு அப்படின்ற எல்லா தகவலையும் வந்து பார்த்திங்கன்னா இவர்கிட்ட வந்து முழுமையை வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கெல்லாம் இப்போ தான் நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற Subscribe பட்டன் அமைக்கிட்டு கூட ஆளுங்கன்ற ஆப்ஷனை வந்துட்டு ஆன் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ வணக்கம் பிரதர்.
இப்போ வணக்கங்கண்ணா.
உங்கள் பேர் மற்றும் நம்ம பண்ணை வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்ற லொக்கேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லிடுவோம்.
என் பேர் ரவி வர்மாங்க. நம்ம பண்ணை வந்து Salem மாவட்டம் Omalur தாலுக்காவில் மேல்கமானப்பட்டிங்கிற கிராமத்தில் இருக்குங்க நம்ம பண்ணை.
சரிங்க. இப்போ வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, எப்படி ஃபஸ்ட்டு இந்த ஆடு வளர்ப்பு தொழிலில் வந்துட்டு பண்ணணும்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆர்வம் வந்தது பார்த்தீங்கன்னா?
நான் படித்தது வந்து ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்க. டைம் வந்து அந்த கொரோனா பேட்ச் முடிகிற பக்கமாக முடித்ததுனால அப்படியே வேலைக்கு தேடிக்கிட்டே இருந்தேன். அப்படியே வந்து நானும் இந்த மாதிரி யூடியூப்லாம் பார்த்துட்டு ஏற்கனவே நம்ம வந்து ஆடு வளர்ந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வீட்டில் இருக்குது. சரி அப்போ பண்ணையாக ஒன்று போடுவோம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் அதை ஆரம்பித்து அது இப்போ இப்போ ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேங்க.
சரி சரி. இப்போ வந்து நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க.
ஆமாங்க,
இப்போ அந்த ஃபீல்டு ரிலேட்டடாகவே வேலைக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல வருமானமே ஈட்ட முடியும் பார்த்தீங்கன்னா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ நீங்கள் இத்தனை ஆடுகள் வச்சு வளர்த்துட்ருக்கீங்க, அதுக்கு ஈக்குவலாக உங்களுக்கு நிறைவு ஆயிருதுங்களா? அதோட வருமானம் வந்து நல்லா எடுக்கிறீங்களா என்ன எப்படி?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ நம்ம இன்ஜினியரிங் படிச்சுட்டு போயிருந்தோம்னா நம்ம வந்து ஒரு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்க தேவையில்ல, படித்த வேலைக்கான வேலைக்கான சம்பளத்தை வாங்கிட்டு இருந்திருக்கலாம். அதை விட நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இதில் பண்ணுறதா இருக்குது.
ஓகே ஓகே
அது பண்ணாலும் நமக்கு வந்து திருப்தியாக சுயதொழில் பண்ணுற ஒரு திருப்தினாலும் மு முழு நே ஆமாம் அந்த இதனால நம்ம வந்து நிறைவா இருக்குது.
ஓகே ஓகேங்க.
அதில் எவ்வளோ நம்ம பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இதுலேயும் நம்ம பண்ணுறோங்க. கண்டிப்பாக ஆ இருக்குது, வருமானம் வந்துடுதுங்க.
அந்த அளவுக்கு ஈக்குவலாக வருமானம் இருக்குது.
வருமானத்துக்கு பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க. ஓகே. இப்போ நீங்கள் படித்து முடிச்சுட்டு இப்போ ஆடு வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் சொல்லும்போது ஏன் இப்படி அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிருப்பாங்க. எப்படிங்க சப்போர்ட்டில் எப்படி பரவாயில்லைங்களா, என்ன மாதிரி சொன்னாங்க ஆரம்பத்தில்?
நம்ம வீட்டிலங்கிறத விட எல்லா வீட்லேயும் படித்த பையன் வந்து இந்த மாதிரி ஆடு மேய்க்க ஆடு வளர்ப்பு தொழில் ஆரம்பிக்கிறான் அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இரு இருந்ததுங்க வீட்லேயும் கூட. அதுக்கப்புறம் இது பண்ணி பண்ண வேட்டி சரி நல்லா பண்ணுறாரு, எதாக இருந்தாலும் ஒரு தொழில் கற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற முறையில் அந்த அதனால் பெரிய எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. வீட்டில் சப்போர்ட் தான் பண்ணுறாங்க.
இப்போ எத்தனை வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வளர்ப்பு வந்து பண்ணிகிட்ருக்கீங்க?
நம்ம இந்த ஆடு வளர்ப்பு தொழில் வந்து ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேங்க.
சரிங்க. இது எத்தனாவது பேட்ச் போயிட்டுருக்குங்க ப்ரோ?
இது இப்போ நம்ம வந்து நாலாவது பேட்சுங்க.
இப்போ ஆடு வளர்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாடு இருக்குது, செம்மறி ஆடு இருக்குது பார்த்தீங்கன்னா.
ஆமாங்க.
வே செம்மறி ஆடை கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாடு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குட்டிகள் வந்து போடும். அப்போ வந்து அதிக வருமானம் வந்து அதில் வந்து எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஏன் செம்மறி ஆடை வந்து தேர்ந்தெடுத்து வளர்க்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக நம்ம வந்து ப்ரீடிங் பண்ணலைங்க. நம்ம வந்து குட்டி வந்து விலைக்கு உயிரோட குட்டியை வாங்கி மீட்டு மட் மீட் பர்பஸ்க்காக விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். உயிரோட ஏற்றி விற்கிறோம். நம்ம ப்ரீடிங் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் சொன்ன மாதிரி செம்பிளிலையும் பண்ணலாம், வெள்ளையிலையும் பண்ணலாம். வெள்ளைனுங்கும் போது கூடுதலான கவனிப்பு தேவை. அந்த அந்த கவனிப்பு எனக்கு செட் ஆகாதுங்கிறதுனால நம்ம அதை பண்ணலைங்க.
Okay okay. இது வேலைப்பாடுகள் வந்து பார்த்து
ஆமாம், வேலைப்பாடுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அது இல்லாமல் அதான் ப்ரீடிங்னாவே எனக்கு ஒரு குட்டி நைட்டு போடும், பகலில் போடும், எப்போ வேணால் போடும். இல்லாட்டி செனையாக இருக்கிற ஆட்டுக்குட்டி மேலே மற்ற குட்டிங்க இடித்து செனை வந்து கல்லியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அதுக்கு அதில் லாபமும் கூட இருந்தாலும் கவனிப்பும் கூடன்னு வச்சுக்கோங்களேன்.
வேலைப்பாடுகள் ஜாஸ்தி இருக்கிறனால இது
ஆமாம், அதனால் நம்ம அதை வந்து பண்ணல.
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை ஆடுகள் இருக்குது? இதை வந்து பார்த்தீங்கன்னா இதில் எந்தெந்த ரகங்கள் வந்து வச்சுருக்கீங்க ப்ரோ?
நம்மக்கிட்ட வந்து இப்போ வந்து நூற்றி முப்பது ஆடுகள் பக்கமாக இருக்குங்க.
சரி ஓகேங்க.
நம்ம வந்து மேச்சேரி செம்பரி, அதுக்கப்புறம் மயிலம்பாடி ப்ரீடு வச்சுருக்கோங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க. சரி ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேச்சேரி செம்மறி சொன்னீங்க, அப்புறம் அந்த சவுத் சைடு போனீங்கன்னா பொட்டுக்குட்டி, இந்த மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா. இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது எது வந்து சீக்கிரம் வந்து அதிக வெயிட்டு ஏறதா உங்களுக்கு பார்த்துருக்கான்னு கூட பார்த்துருக்கீங்க?
நான் பார்த்த வரலும் மேச்சேரி செம்மறி ஏறுதுங்க. ஆனால் மயிலம்பாடி வந்து அடிக்கரிஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
அது வந்து ஒரு அதே டைம் பீரியடில் அதே நாட்களில் ஒரு கிலோ ஒன்றரை கிலோ கொஞ்சம் கூடுதலாக ஏறுற மாதிரி தெ தென்படுதுங்க.
ஓகே. இப்போ ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வளர்ப்பு வந்து தோல்வி அடையுதுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து பண்ணையை மூடிட்டு வந்து போகிறாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நோய் மேலாண்மை தாங்க மெயினாக. அதாவது ஆட்டு தொழிலில் நட்டங்கிறது இல்லைங்க என்னையை பொறுத்தவரையிலும்.
சரி சரிங்க.
நட்டம் வருது அப்படின்னா ஒரே ஒரு வாய்ப்புங்கிறது வந்து நோய் மேலாண்மையில் சரி வர கவனிக்காமல் இருந்தால் கண்டிப்பாக நட்டம் வருங்க. அதில் மட்டும்தான் நட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே. நீங்கள் எப்படி ஆரம்பத்திலேயே பரன் போட்டீங்களா எப்படி?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. நம்ம வந்து ஏற்கனவே நம்மக்கிட்ட விவசாய தோட்டம் நிலம் வந்து மூணு ஏக்கரா இருக்குங்க. ஆல்ரெடி ஆடு மாடு இதெல்லாம் வந்து ஒரு குறைந்த எண்ணிக்கையில் வந்து வளர்த்துட்டு இருந்தோம். அதனால் நம்ம வந்து எடுத்த உடனே பரன் போட்டாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம வந்து தொழிலுக்கு புதுசு இல்லைங்க. அதனால் அந்த ஒரு பயம் இல்லை, பரன் போட்டு நம்மளால் சமாளிக்க முடியுங்களா அப்படின்ட்டு.
அதனால் எடுத்தோடனே பரன் போட்டாங்க.
பரன் போட்டீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துட்டு இந்த பரன் போட்டிருக்கீங்க ப்ரோ?
இந்த பரன் வந்து ஏழ்நூறு ஸ்கொயர் ஸ்கொயர் ஃபீட்டு கிட்ட வருதுங்க. அதாவது முப்பத்தி மூணுக்கு இருபத்தோரு அடி அகலத்துக்கு ஷெட்டு போட்டிருக்குங்க.
சரி சரி. இதை வந்து ஒரு மூணு பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்கீங்க.
ஆமாம், பார்ட்டிஷன் வந்து மூணு பார்ட்டிஷன் பண்ணிருக்கேன்.
சரிங்க ப்ரோ. இதில் இருக்க குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமாக இருக்குது, ஒவ்வொரு இதாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இப்போ எப்படி சைஸ் வாரியாக பிரிச்சிருக்கீங்களா எப்படிங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. நம்ம வந்து எடுத்ததே ரெண்டு சைஸுக்கு தகுந்த மாதிரி தாங்க எடுத்தோம். அதனால் வந்து ஒரு பேட்சில் வந்து பதினெட்டு கிலோ ஆவரேஜ் கிட்ட, இன்னொரு பேட்சில் ஒரு பதினாலு கிலோவுக்கு ஆவரேஜ் கிட்ட எடுத்துருக்கோம்.
எடுத்துருக்கு. சரி சரி. எப்போ இறங்குன குட்டிங்க ப்ரோ?
இது இப்போ இறங்கி ஒரு வாரம் கிட்ட ஆகுதுங்க. போன பேட்ச்சு வந்து ஒரு ரெண்டு வாரம் கொடுத்து இப்போ ஒரு வாரம் ஷெட்டு ஒரு வாரம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ போன வாரம் கொட்டி விட்டதுங்க.
சரி சரி, ஓகே. இப்போ ஒரு ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்மளுக்கு தேவைப்படுங்க ப்ரோ?
அதாவதுங்க இது காமனாக வந்து கவர்மெண்ட்டில் கவர்மெண்ட் அதாவது அரசின் அறிவுறுத்தலின்படி நாலு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு ஆட்டுக்கு வந்து கணக்கிடப்பட்டிருக்குங்க. நம்ம வந்து அஞ்சாவே கொடுத்துருக்கோம்.
சரிங்க, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரனுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து கேப் போட்டிருக்கீங்க. இது வந்து கண்டிப்பாக கொடுக்கணுங்களா? இது எதுக்காக?
ஆ கட்டாயம் கொடுக்கறது அவசியங்க. ஏன்னா கொடுத்தோம்னா குட்டி வந்து ஒரே இடத்துல இல்லாமல் கொஞ்சம் வெயில்லையும் விட்டோம்னா குட்டி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அது அதுக்கு அதுவும் பிளான் பண்ணி அந்த ச செட்டப்பும் பண்ணி வச்சதுங்க. இப்போ நம்ம வந்து குட்டி வந்து இப்போது இந்த ஒரு ரெண்டு மூணு பேச்சா நம்ம கீழேயே இறக்குறது இல்லைங்க.
ஓகே. அது கீழே இறக்கி மேலே ஏற்றும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால் வளையாது இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மை?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்க, கால் வளையாது. ஆமாம், இப்போ நம்மளே தான் இந்த மாதிரி தாது உப்பு கட்டி வந்து நம்ம கட்டி விட்டோம்னா அந்த பிரச்சனை ஓரளவுக்கு குறைஞ்சிருன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம், அதுக்கு
சரி சரிங்க. இப்போ பரனுக்கு கீழே வந்து எவ்வளோ கேப் விட்ருக்கீங்க, எவ்வளோ வரைக்கும் விடலாம் வந்து பார்த்தீங்கன்னா?
பரன் அதாவது பரன் வந்து நிலமட்டத்திலேருந்து குறைந்தபட்சம் ஒரு மூன்று அடிக்கு மேலே இருக்கணுங்க. இப்போ புதுசாக யாராச்சும் செட்டு போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நான் அஞ்சரை அடியிலேருந்து ஆறு அடி வந்து ஆறு அடி வரைக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அவ்வளோ உயரத்தில் வந்து ஒரு இதாக நெஞ்சு கழுத்து உயரத்துக்கு வந்து பரன் இருக்கிற அளவுக்கு போட்டுக்கிட்டா கூட்டி அள்ளுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
உள்ளே போய் கூட்டி
ஒருவேளை நீங்கள் அள்ளலைன்னா கூட ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் புழக்க செட்டில்மெண்ட் ஆகிறத கூட விட்டுட்டு நீங்கள் அள்ளலாம். ஒரு அடி வரைக்கும்.
டைமிங் கொடுத்துக்கலாம் பார்த்தீங்கன்னா.
ஆமாம், டைமிங் கொடுத்துக்கலாம். இதே நீங்கள் வந்து ஹைட் கிளியரன்ஸ் கொஞ்சம் கம்மியாக போடுறீங்க, மூணு அடி அப்படி போடுறீங்கன்னா அது உடனே வந்து அது அம்மோனியா ஃபார்ம் ஆகி டக்குன்னு மேலே ஏறத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. டக்கு டக்குன்னு ஒரு பத்து பாஞ்சு நாளைக்கு அள்ளுற அள்ளுற மாதிரி வந்து வந்துடுங்க.
அடிக்கடிக்கு நம்ம அள்ளுற மாதிரி இருக்கும், வந்துடும் வந்து. சரி சரிங்க. இப்போ புதுசாக வந்து ஆடு வளர்க்குறவங்க எடுத்தோடனே வந்துட்டு இந்த பரன் வந்து அமைக்கலாமா, அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாமா எப்படிங்க?
புதுசாக அதாவது ஆ ஆட்டு தொழிலுக்கு இப்போ தான் நான் புதுசு, ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறேங்கன்னா கண்டிப்பாக வந்து பரன் போடாதீங்க.
போடாதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது.
ஆமாம், ஏன்னா நீங்கள் வந்து புதுசு அப்படின்னு போது அதான் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கணும் போது ஒரு பத்து குட்டியோ பதினஞ்சு குட்டியோ வாங்கி முதல்ல ஆடு வளர்ப்புனா எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்
தொழில் வந்து இதை நம்ம எடுத்துக்கிட்டு முன் போகலாம் அப்படின்னு.
சரி சரி, ஓகேங்க. பரண் இருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குங்க பிரதர்?
பரன் இருக்கிறதுனால நமக்கு மெயினான பெனிஃபிட் வந்து இந்த புழக்கை வந்து அள்ள தேவையில்லைங்க. ஷெட்டு நமக்கு அந்த கூட்ட வேண்டிய அவசரம் இல்லை, ஆல்ரெடி சுத்தமாகவே இருக்குங்க. இப்போ நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகிறோம் அப்படின்னா கூட நம்ம வந்து ஃபுல்லாக குட்டிங்களுக்கு தீனி வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு ஷெட்டை லாக் பண்ணிட்டு நம்ம போயிட்டு நிம்மதியாக போயிட்டு நிம்மதியாக வரலாங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து பரண் வந்து எப்படிங்க பிரதர், நம்ம இப்போ மரத்தில் வந்து அடிச்சிருக்கீங்க, மரத்தில் அடிக்கிறது பெஸ்ட்டுங்களா இல்லை இந்த பிளாஸ்டிக்கில் இந்த மாதிரி பண்ணலாங்களா?
ரெண்டுலேயுமே பண்ணலாங்க. அதை ஒவ்வொருத்தருடைய பொருளாதாரம் பொறுத்துன்னு வச்சுக்கோங்களேன். மரத்தில் போட்டால் மரம் போட்டால் அந்த கூலிங்னஸ் அப்படியே இருக்குங்க. ரீப்பரில் இருக்க கூலிங்னஸ் வெய்ய காலம் வந்தாலும் குட்டி படுத்துட்டு இருக்கும்போது குட்டியோட உடல் வந்து சூடாகாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நோய் காய்ச்சல் இந்த மாதிரி நோய் வாய் எதுவும் படாதுங்க.
சரிங்க. இப்போ இந்த பரண் அமைக்க வந்து எவ்வளோ செலவாச்சுங்க பிரதர்? நம்ம
இந்த பரண் அமைக்க கிட்டத்தட்ட முப்பத்தி மூணுக்கு இருபத்தேழு அடியில் போட்டதுக்கு வந்து எனக்கு மூன்றரை லட்சம் கிட்ட ஆயிடுச்சுங்க. மூன்றரை லட்சம் ஆயிடுச்சுங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து இந்த கீழே நம்ம விழுகிற எருவை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் கேப்பில் வந்துட்டு க்ளீன் பண்ணுறீங்க பிரதர்?
நான் வந்து குறைந்தது ஒரு மாதம் விட்டுருவேங்க.
ஓகேங்க,
நேரத்தை பொறுத்து வந்து அதாவது ஒன்றரை மாதத்துக்குள்ளே அள்ளிடுவேங்க. இல்லாட்டி அந்த ஒன்றரை அடி கணக்குன்னு வச்சுக்கோங்களேன். மூன்றரை அடி இதில் ஒரு ஒரு அடி ஒன்றே கால் அடி வந்துச்சுன்னா அள்ளிடுவேங்க.
க்ளீன் பண்ணிடுங்க.
ஆமாம்.
சரி, இந்த எருவெல்லாம் எப்படிங்க பிரதர் விலைக்கு எந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க?
எரு இங்கே வந்து டிராக்டர் கணக்குங்க. சில இடத்துல வந்து இந்த பேகு மூட்டை பிடிச்சி அந்த மூட்டை கணக்கு எடுக்கிறாங்க. நம்ம இங்கே டிராக்டர் கணக்கு தான் கொடுக்குறோம். ஒரு டிராக்டர் ஒரு ட்ரெய்லர் வந்து நாலு ஐநூறு, நாலாயிரம் நாலு ஐநூறு அந்த எருவு பொறுத்து போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். சரி சரி.
சரி சரி, ஓகே. இப்போ ஆடு வாங்கணுன்னா வந்து பார்த்தீங்கன்னா சந்தை இருக்குது, அப்புறம் வந்து இந்த கிடை முறையில் வளர்ப்பாங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்ணை முறையில் வளர்ப்பாங்க. எங்கே வாங்கினா பெஸ்ட்டாக இருக்குது, நம்ம எங்கே வாங்குறோம் ப்ரோ?
எங்கே வேணால் குட்டியை வாங்கலாங்க. குட்டி வந்து நம்ம போய் தேர்ந்தெடுத்து நம்ம தரமாக எடு எடுக்கிறதுல தாங்க குட்டி வந்து வாங்குறது இருக்குது. சந்தையிலையும் வாங்கினா குட்டி பெஸ்ட்டாக இருக்குது. எல்லா இடத்துலையும் காட்டிலேருந்து வர குட்டி தான் சந்தைக்கும் வருது. காட்டிலேருந்து வர குட்டி தான் இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற செட்லேயும் இருக்குது. அதனால் நமக்கு குட்டியை வந்து தேர்ந்தெடுக்க தெரியுதா, அதுதான் முக்கியம்.
சரி சரிங்க. இப்போ வந்து சந்தைகளில் வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டிகளுக்கு வந்து வெயிட் வந்து ஜாஸ்தி காட்டுறதுக்காக அதுக்கு வந்து தண்ணீர் வந்து நிறைய கொடுத்து அது வந்து வெயிட் இது பண்ணுறாங்க. நம்ம பண்ணைகளில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து டக்குன்னு கம்மியாயிருது வந்து பார்த்தீங்கன்னா.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அப்படி இருக்கிற பட்சத்தில் புதுசாக வாங்குறவங்க அதில் எப்படி செக் பண்ணி வாங்கலாம், ஏமாறாமல் எப்படி வாங்கலாங்க?
ஆ அதாங்க, இப்போ குட்டியை வாங்குறீங்க, குட்டியை பார்க்கணுங்க. மெயினாக சந்தையில் வந்து நீங்கள் வந்து வயிறு வந்து உப்பி இருக்கக்கூடாதுங்க. வயிறு வந்து ஆவரேஜாக இருக்கணும். இல்லாட்டி கொஞ்சம் ஒடுக்கி இருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்க. அப்படி தண்ணி வைக்கிற கம்ப்ளைண்ட் இருந்தால் கூட அதுக்கும் வந்து கவர்மெண்ட் அட்வைசரியில் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாங்க.
ஓகே ஓகேங்க
அதுக்குன்னு தனியாக இருக்காங்க. இந்த மாதிரி சந்தையில் தண்ணி வச்சு விற்கிறாங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணால் அதுக்கான நடவடிக்கையை கவர்மெண்ட் சைட்லேருந்து எடுக்கிறாங்க.
இப்போ நம்ம அந்த மாதிரி குட்டி வந்து அது எடுத்துகிட்டு வந்தால் இங்கே எடை குறையிறதுங்கிறத விட அந்த குட்டி வந்து இங்கே வந்து செரும்பி உயிரிழக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குங்க.
அதான் அதாங்க, பார்த்து தான் வாங்கணும்.
அதனால் அது பார்த்து தாங்க வாங்கணும்.
சரி, இப்போ வளர்ப்புக்கு குட்டி எடுக்கும்போது எதெல்லாம் வந்து பார்த்து எடுக்கணுங்க பிரதர் நம்ம ஆரம்பம்?
குட்டி எடுக்கும்போது கிட்டத்தட்ட நாலு மாதம் குட்டி அந்த டைமில் வாங்கணுங்க. குட்டி வந்து குறைந்தது ஒரு பன்னெண்டு கிலோவுக்கு மீதியாக இருக்கணுங்க. அதாவது புதுசாக குட்டி வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறீங்க, ரிஸ்க் எடுக்காமல் ஒரு பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோவில் வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு கம்மின்னு வச்சுக்கோங்களேன். குட்டி ஈஸியாக தேறிடும். ஏன்னா தீனி எடுக்கிற குட்டியாகவே வரும். நீங்கள் ஒரு பா பால் மறைஞ்சி வர குட்டிங்க உடனே வந்து நீங்கள் கவனிப்பு பண்ணுறது புதுசாக பண்ண இதை பண்ணி ஆரம்பித்து பண்ணுறவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
சரி சரிங்க. இப்போ புதுசாக வந்து ஆடு வளர்க்குறவங்க எத்தனை ஆட்டுலேருந்து ஆரம்பித்தா கரெக்டாக இருக்குங்க பிரதர்?
அதாங்க நான் முன்ன சொன்ன மாதிரியே தான் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிற ஜீரோலேருந்து பண்ணுறேனுங்கிறான் ஒரு பத்து குட்டி, என் கணிப்புக்கு ஒரு பத்து குட்டி வாங்கி வளர்த்தி அதில் ஒரு ப்ராஃபிட் பார்த்தாங்கன்னாவே அவங்களுக்கு வந்து அதில் அவங்களுக்கு தெரியும் இந்த ப்ராஃபிட் நமக்கு கட்டுப்படி ஆகுமா அப்படின்ட்டு.
சரி சரிங்க.
அது அது பண்ணிக்கலாங்க.
சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஆடு வளர்த்தா தான் நம்மளுக்கு அதோட அனுபவமே வந்து கிடைக்கும். வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா எப்படிங்க பிரதர்?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம ஏதாவது ட்ரைனிங் இருக்குங்களா, இல்லை வேறு எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
ஆ ட்ரைனிங் இருக்குங்க. அதாவது ட்ரைனிங்னா இது வெட்டினரி துறையிலேருந்து கவர்மெண்ட் சைடாக வந்து மாதம் மாதம் நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற வெட்டினரி ஆஃபீஸ் அணுகுனீங்கனாவே ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ட்ரைனிங் பீ ட்ரைனிங் நடத்துவாங்க. அங்கே போனீங்கன்னாவே உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாம் சொல்லிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு அது ஒரு ஒரு பேசிக் ஐடியா எல்லாம் ஒரு கம்ப்ளீட் ஐடியா இங்கே கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு அஞ்சாறு பண்ணையை நீங்கள் போய் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் இதை இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பத்து குட்டியை வாங்கி தீவன முறையில் வளர்த்தாலும் சரி மேய்ச்சல் முறையில் வளர்த்தாலும் சரி நீங்கள் வளர்த்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
இப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் இந்த மாதிரிலாம் பார்த்துட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா உடனே கடனெல்லாம் வாங்கி பெரிய அளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆடு வளர்ப்பில் வந்து நாலு வீடியோ பார்த்துட்டு வந்து உள்ளே வந்து இறங்குவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணலாங்களா? அவங்களுக்கு நீங்கள் என்ன மாதிரி அட்வைஸ் கொடுக்க விரும்புறீங்க?
இல்லை பண்ணலாங்க. அதாவது பண்ணலான்னா எப்படின்னா அவங்களுக்கு வந்து பண்ணி குட்டி கூட வளர்த்துருவாங்க. வளர்த்துட்டாலும் சேல்ஸ் பண்ணால் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
மார்க்கெட்டிங் தெரியாது.
ஆமாம், மார்க்கெட்டிங் தெரியாமல் போயிடுது. அதனால் அவங்க வந்து ஒரு கம்மி நம்பரில் ஆரம்பித்து அதை சேல்ஸ் வரைக்கும் அவங்க கொண்டு போய் சக்ஸஸ் பண்ணி பார்த்துட்டு அதிக லெவலில் பண்ணலாம்.
சரி சரி, ஓகே. நீங்கள் ஆரம்ப காலத்தில் ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி எதுவும் இருக்குங்களா அப்புறம்?
ஆ அதாவது ஃபஸ்ட்டு பேட்ச் நானுமே எடுத்த உடனே ஐம்பது குட்டி வச்சேங்க. பரன் போட்டு ஐம்பது குட்டி விட்டேங்க.
அதில் வந்து எனக்கு கொஞ்சம் சிரமம் தாங்க இருந்தது. அதாவது நமக்கு வந்து தீவன முறையில் எவ்வளோ தான் தெரிஞ்சுக்கிட்டாலும் இவ்வளோ தீவனம் கொடுக்கலாமா வேணாமா அப்படின்ட்டு அரைக்குறையாகவே கொடுக்கறது, அந்த மாதிரி சிக்கல்லாம் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் கழிச்சல் வரும், அதுக்கு நம்ம பயந்துக்க தேவையில்ல. ஆனால் புதுசாக இருக்கும்போது நமக்கு அது எப்படின்னு ஒரு பயமாக இருக்கும். அதெல்லாம் ப பழக பழக ஃபஸ்ட்டு பேட்ச்சு எனக்கு வந்து கொஞ்சம் வந்து குட்டியை வந்து எதிர்பார்த்த எடைக்கு கொண்டு வர முடியல. எனக்கு ஒரு குட்டி மேலே ஒரு எழுநூறுபா தாங்க லாபம் இருந்தது அந்த பேட்சிலேயே. ஆனால் நான் எல்லாம் கற்றுக்கிட்டேங்க.
ஓகே ஓகே,
அதுக்கப்புறம் ரெண்டாவது பேட்ச்லேருந்து நமக்கே வந்து எல்லா ஐடியாவும் நமக்கு தெரிஞ்சதுனால நமக்கு எந்த மாதிரி குட்டி வாங்கினா செட் ஆகும். ஏன்னா ஒருத்தர் எடுத்தோடனே பன்னெண்டு கிலோவில் குட்டி வாங்கிட்டு அவங்களால அந்த குட்டியை வந்து கொண்டு வர முடியாது.
கொண்டு வர முடியாது. ஆமாம் ஆமாம்,
அப்புறம் அடுத்த பேட்சில் அவங்களுக்கு தெரிஞ்சிடும், சரி பன்னெண்டு கிலோவில் நம்ம பராமரிப்புக்கு நம்ம கொண்டு வர முடியல அப்படின்னும் போது நம்ம ஒரு இடம் கூட இருக்கிற குட்டி ஆ ஒரு பாஞ்சு கிலோவுக்கு மேலே எடுத்தோம்னா ஆமாம் ஆமாங்க அந்த மாதிரி குட்டி அப்படி வந்து அவங்களுக்கான ஒரு ஐடியாவுக்கு வந்து நீங்கள் வந்து பூஸ்டப் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
நல்லா தீவனம் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக கொண்டு வந்து. சரி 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 சரிங்க. கடைசி ஒரு கொஸ்டின் பிரதர். இப்போ வந்து நீங்கள் புதுசாக வந்து இப்போ ஆடு வளர்க்க வருவாங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் எந்த மாதிரி அட்வைஸ் சொல்லுவீங்க?
புதுசாக ஆடு வளர்க்குறவங்க குறைந் அதாவது ஒரு பத்து குட்டி வாங்கி வளர்க்க ஆரம்பிக்கணுங்க. ஆரம்பிச்சுட்டு நீங்கள் வந்து ஆட்டை வந்து நீங்கள் வந்து எவ்வளோ நோட்டீஸ் பண்ணுறீங்க, அதை அப்சர்வேஷன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் வந்து அந்த தொழிலில் வந்து மேம்பட முடியும். சும்மா போனோம் தீவனம் கொட்டினோம் அது அப்புறம் வந்துட்டோம் மறுபடியும் சாயந்தரம் கொட்டுறோம் அப்படின்னு இல்லாமல் எல்லா குட்டியும் தீவனம் எடுக்குங்களா, இல்லை ஒரு குட்டி ஏன் எடுக்கலை அப்படிங்கிற முதற்கொண்டு நீங்கள் எல்லாம் பார்த்து ஒரு அப்சர்வேஷனுக்கு வந்தால் தான் உங்களால் குட்டியை வளர்த்த முடியும்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரிங்க சரிங்க பிரதர். இவ்வளோ நேரம் உங்கள் வீடியோ கொடுத்ததுக்கு நன்றிங்க.
நன்றிங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட லென்த் வந்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூட்டியாக அடுத்த பாகத்தில் வந்து மேலும் வளர்ப்பு பற்றியும், அவர் எவ்வளோக்கு வாங்கினார், எவ்வளோக்கு விற்றாரு, எவ்வளோ லாபம் கிடச்சிது, தீவன மேலாண்மை, தீவன செலவு எப்படி குறைச்சிருக்காரு, இந்த மருத்துவ செலவு, இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்துட்டு போடலான் இருக்கோம். அந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா நம்ம சேனலை வந்து நீங்கள் Subscribe பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.